நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் அரசு விடுமுறைகள் தவிர்த்து பண்டிகைகள், முக்கிய உள்ளூர் திருவிழாக்கள் ஆகியவை காரணமாக அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் உள்ளூர் விடுமுறை அறிவிப்பது வழக்கம். அந்த வகையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கோட்டாறு தூய சவேரியார் பேராலய திருவிழாவை முன்னிட்டு டிசம்பர் மூன்றாம் தேதியன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான உத்தரவை கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பிறப்பித்துள்ளார். இந்த விடுமுறை நாளை ஈடு செய்யும் வகையில் டிசம்பர் பதினான்காம் தேதி சனிக்கிழமை அன்று முழு பணி நாளாக செயல்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு டிசம்பர் மூன்றாம் தேதி அன்று உள்ளூர் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. இந்த விடுமுறை நாளை ஈடு செய்யும் பொருட்டு டிசம்பர் பதினான்காம் தேதி சனிக்கிழமை அன்று வேலை நாளாக இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்க.